இப்போ அந்த பிள்ளை சென்னையில் இருந்திருக்கும், கிராமத்துக்கு வந்திருக்காது. திடீர்னு அந்த பிள்ளை சாமி ஆடும். சாமி ஆடி மச்சக்குறி கேட்பாங்க, ஐயா நீ கையில் என்ன வச்சிருக்க அப்படின்னு. அந்த பொண்ணு அழகாக சொல்லும்.
மனிதருடைய உடம்பு வந்து ரொம்ப ஓரளவுக்கு பலவீனமாக தான் இருக்கும், கம்மியாக இருக்கும். இப்போ வந்து சாமிக்கு வந்து பவர் அதிகம். அந்த சாமி வந்து இவங்களோட உடம்புல இறங்கும் போது அது எப்படி அவங்க ஹேண்டில் பண்ண முடியும்?
சாமி இருக்குன்னு சொல்லி அகல் போடுறாங்க. எத்தனை அடி அகல் போடுறாங்க? இருபத்தொரு அடி அகல் போடுறாங்க. ஒரு அந்த இடத்துல paravaikaavadi எடுக்கிறாங்க. ஏன் அந்த இது அவங்களுக்கு பிடுங்க மாட்டேங்குது? ஏன் அவங்களுக்கு தையல் போடலை?
நீங்கள் முதுகில் வந்து அந்த அலகு குத்துறீங்க, வாயில் குத்துறீங்க, நாக்கில் குத்துறீங்க. ஸோ அதே விஷயத்த நம்ம குடலில் குத்த முடியுமா?
அப்போ நம்ம போட்டிருக்க ஓட்டை ஒரு இஞ்சி போட்டிருக்கிறோம், அது பிறகு ரெண்டு இஞ்சி மூணு இஞ்சி ஆகும், அப்புறம் இருக்கும். அப்புறம் எப்படி மறுநாள் ஒத்து ஒத்துக்கிறது? தையலே போடாமல் ஏன் ஒட்டுது?
இப்போது அதான் சாமி, இப்போ வாயில் பண்ணுற ஒரு விஷயத்த நீங்கள் வயிற்றுல பண்ண முடியாதுல்ல.
இந்த கத்தியை எடுத்து என்ன பண்ணுறாங்க, நல்லா பதமான கத்தியை தீட்டுறாங்க. குடலில் குத்துமான்னு கேட்குறீங்க. இப்படி குத்தி இந்த பக்கம் ஒரு கத்தி குத்துறாங்க, இந்த பக்கம் ஒரு கத்தி குத்துறாங்க. அவர் ஆடி வரும்போது அந்த கதமான கத்தி அறுக்கணுமா வேணாமா? கருப்பே இருக்கு.
இப்போ ஒரு வேளை குத்தும் போது செத்து போயிடுறாங்க சாமி, அப்போ என்ன பண்ண முடியும்?
ஆ
வணக்கம் சாமி, எப்படி இருக்கீங்க சாமி?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கும்.
இப்போ என்னென்னா ரொம்ப நாளாகவே நிறைய பேருக்குள்ளே இருக்கிற ஒரு டவுட்டு தான் என்னென்னா, பெண்கள்லாம் வந்து சாமி ஆடுறாங்க, இப்போ ஆண்களும் நிறைய வந்து அங்கங்கே வந்து சாமி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க.
சரிங்கய்யா.
இது வந்து உண்மையாகவே அவங்க உடம்புக்குள்ளே கடவுள் வந்துடுவாங்களா, இல்லை என்ன நடக்குது அந்த இடத்துல நேரத்தில்?
அதாவது சாமி ஆடுறது எல்லாம் தப்புன்னுவாங்க. நானே சொல்லுவேன் சாமி ஆடுறது தப்புன்னு. இன்றைக்கி ஒரு கோயில் thiruvila நடக்குது, கங்காணம் கட்டுறான் அவன். கோயிலில் ஆணோ பெண்ணோ கங்காணம் கட்டுறாங்க. நல்லா கேட்டுங்க, சாமி ஆடுறவங்களுக்கும் சாமி ஆடுறவங்க ஒரு திடீர்னு ஒரு பொம்பளை வந்து திடீர்னு சாமி ஆடுறா, வீட்டில் உட்காந்துருக்கிறா, வந்து சாமி ஆடுறா, தப்பான விஷயம் சொல்லி நம்மளே தப்பாக பேசுகிறோம். ஆண் பேசுகிறோம், பெண் பேசுகிறோம். ஆனால் ஒரு பெண்ணு வந்து கங்காணம் கட்டிட்டா, ஒரு ஆணோ பெண்ணோ கங்காணம் கட்டிட்டா ஒரு அஞ்சு நாள் ஒரு பத்து நாள் விரதம் இருப்பாங்க. ஒரு மாதம் இல்லை, அஞ்சு நாள் விரதம் இருக்கும்போது கூட அந்த பத்ராலியும் சரிங்க, அந்த கருமாரியும் சரி, அந்த பகவதி அம்மனும் சரி, அந்த சமயபுரம் மாரியாத்தான் சரி, அந்த உடம்புல கங்காணம் கட்டிட்டாவே அவங்க தான் மாரியாத்தான் நினச்சிக்கிறாங்க, அவங்க தான் காளி நினச்சிக்கிறாங்க, அவங்க தான் பகவதி நினச்சிக்கிறாங்க. அது அவங்களுடைய ஆசை. அந்த ஆசையை வந்து என்ன பண்ண, ஒரு அக்னி எடுக்கிறாங்க, ஒரு முளைப்பாரி எடுக்கிறாங்க, அந்த இடத்துல கொட்டு சவுண்டு கேட்குது அப்படின்னா அந்த இடத்துல உருமாறி கருமாரி உருமாறி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆனந்தமாக அந்த உடம்புக்குள்ளதே இருக்கிறாங்க. சாமி எப்படி நினைக்கிறாங்க, அந்த காளியும் அந்த மாரியும் நம்ம உடம்புக்குள்ளதே இருக்கிறாங்க, அந்த அங்காள பரமேஸ்வரி உடம்புக்குள்ளதே இருக்கிறாங்க, அங்காள பரமேஸ்வரி இப்படி தான் ஆடுவா, இப்படி தான் பேசுவா அப்படின்னு இது ஆனந்தமாக ஆடுறதை தவிர சாமி ஆடுறது, ஒரு முளைப்பாரி எடுக்கும்போது ஒரு தீச்சட்டி எடுக்கும்போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா தப்பானவங்களையோ இல்லை வராத சாமியை வர வைக்கல, அவங்க உடம்பு இருக்கிறத வெளியே கொண்டு வர அந்த அம்பாள்.
அருள்வாக்கு சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. சாமி ஆடி வந்து இன்றைக்கி அந்த பிள்ளை கோயிலுக்கே போகாது, திடீர்னு வந்தால் சாமி ஆடும். யார் காலில் வந்து விபூதி கொடுக்கும். ஒரு குழந்தைய கேட்டு வருவாங்க. அந்த குழந்தைய கேட்டு வரும்போது அந்த பொண்ணு என்ன பண்ணும், விபூதி எடுத்து பூசி விட்டுரும். போ உனக்கு குழந்தை தரேன் அப்படின்ட்டு. ஆனால் பூசி விடும்போது அந்த வாக்கு கொடுக்கறது நான் பூசுறேன்னு சொல்லாதில்ல. இப்போ ஜெயலட்சுமியாக இருக்குது, ஜெயலட்சுமி பூசான்னு சொல்ல மாட்டாள்ல, அந்த பத்திராளி இப்போ கொடுப்பா போ அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லிடுவோம். அதுவும் வாக்கு பலிதலம். சாமி ஆடுறதுக்கெல்லாம் எல்லாரும் சாமி ஆட முடியாது. நூறு பேர் இருக்காங்க, நூற்றம்பது பேர் சாமி ஆட முடியாது. சாமியாக வந்து நம்ம மனசில் பட்டு நம்ம இறங்கி ஆடி பார்க்கலாம். ஆடி பார்த்தா மட்டும்தான் சாமி ஆட முடியும். அதே மாதிரி ஒரு சாமியை எப்படி பார்க்கணும்? ஒரு அலங்காரத்தை பார்த்தா நல்லா இருக்குமா, ஆங்காரம் பார்த்தா நல்லா இருக்குமா, ஆடி பார்த்தா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு பொண்ணோ ஒரு ஆணோ கோயிலுக்கு போகும்போது ஒரு தீச்சட்டி எடுக்க போகிறவங்க ஒரு காப்பு கட்டுக்கின்றோம் அகல் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆணால்னு அந்த மஞ்சள் வேஷ்டி கட்டும்போது அவன் தான் கருப்பை நினச்சி ஆடுவான். அந்த கட் அந்த கருப்பு வேஷ்டிக்கு அந்த வெள்ளை வேஷ்டி கட்டிட்டு மஞ்சள் கங்காணத்தும் போது அவன் தான் கருப்பனாக மாறிடுறான். ஒரு பெண்ணு மஞ்சள் சேலை கட்டுது, சேலை கட்டி கையில் வந்து தீச்சட்டியை தூக்கிடுச்சு, ஒரு காவடியை தூக்கிடுச்சு, கையில் தூக்கிடுச்சுன்னா அந்த நொடி பொருள் அந்த கங்காணம் சொல்கிறோம்ல மஞ்சள் மகிமை அப்படின்போது அந்த மகிமையில தான் அவங்க ஆடுறது தவிர மற்ற எதுவும் கிடையாது. கோயிலில் சாமி ஆடுறாங்க, அந்த கரம் தூக்கும்போது சாமி ஆடுறாங்க, அப்போ அந்த சாமி வந்தால் தானே நல்லாயிருக்கும். சாமி இருக்கா இல்லையா, இவங்ககிட்ட வருதா அப்படின்னு கேட்பீங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஆணித்தரமாக சொல்லணும். அம்பாள் நான் தான்டா, நான் தான்டா அம்பாளாக இருக்கிறேன், நீ கேள்வி கேள்றா அது கேள்விக்கு உண்டான பதில் சொல்லணும். எத்தனை சாமி சொல்லியிருக்கு, நீங்கள் பார்த்துருக்கீங்களே. கையில் ஒரு பொருளை வச்சுருப்பீங்க, எப்போயோ ஒரு அந்த பிள்ளை சென்னையில் இருந்திருக்கும், கிராமத்துக்கு வந்திருக்காது. திடீர்னு அந்த பிள்ளை சாமி ஆடும். சாமி ஆடி மச்சக்குறி கேட்பாங்க, ஐயா நீ கையில் என்ன வச்சுருக்க அப்படின்னு. அந்த பொண்ணு அழகாக சொல்லும். அந்த பிள்ளைக்கு எப்படி தெரியும்? அதேமாதிரி ஒரு கருப்பசாமி ஆடுறவங்க இருப்பாங்க, ஒரு பைரவர் ஆடுற இருப்பாங்க. ஐயா இந்த மாதிரி என் குழந்தை இல்லை, காலில் விழுவாங்க. அந்த அரசன் என்ன பண்ணுவேன், ஆடுறவன் கருப்பசாமி ஆடுறவன் சரி, பைரவன் ஆடுறான் சரி, முனீஸ்வரன் ஆடுறவன் சரி, கம்பீரமாக சிரிச்சுக்கிட்டே சொல்லுவானா, போ அந்த கருப்பை அவனை கொடுத்துருவியா அப்படி விபூதி பூசும்போது அந்த சாமி ஆட்டம், அந்த உடல் ஒரு நொடி அந்த உடம்புல கருப்பை இருப்பான், அந்த உடம்புல வந்து பைரவர் இருப்பார், அந்த உடலில் முனீஸ்வரர் இருப்பார். அதேமாதிரி பெண்கள் உடலில் அந்த விபூதி பூசுகிறாங்க பாருங்கள், சாமி இறக்கஞ்ச விபூதி பூசுகிறாங்கல்ல, அந்த ஒரு நொடி பொழுது அம்பாள் வந்துடுவான். இதை நம்ம தச்சுருவா பார்த்துட்டு இருக்கிறோம். அம்பாள் எப்படி இருக்கா, யார் இருக்காங்கன்னா, இன்றைக்கி ஒரு போலீஸ்காரங்க அம்மா சாமி ஆடுது, ஒரு christian பொண்ணு சாமி ஆடுது, ஒரு muslim பொண்ணு சாமி ஆடுது. அவங்க வந்து சாமியே கும்பிட்டுருக்க மாட்டாங்க, சாமியை பற்றியே பேசியிருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு கோயிலில் வந்து நம்ம இந்து கோயில் சாமி விடும்போது அந்த கொட்டை அடிப்பாங்களே, மேலே அடிப்பாங்கல்ல, அது சாமி அழைக்கிறதுன்னுவாங்க. அந்த அடிக்கும் போது அவங்கள அறியாமல் ஆடிரும். எப்படி வந்து ஒரு போலீஸ்காரங்களுக்கு சாமி வருது?
எப்படி ஒரு christian அம்மாவுக்கு சாமி வருது, எப்படி ஒரு muslim அம்மாவுக்கு சாமி வருது, எத்தனையும் நம்ம பார்த்துருக்கோம்ல. அது வந்து பார்த்திங்கன்னா அம்பாள் ஆசைப்படுவாங்க அந்த உடலில். அதேமாதிரி அவங்க இந்த சாமி ஆடுறவங்க ஐயோ நம்மக்கிட்ட அம்பாள் இருக்கிறா, நம்மக்கிட்ட அம்பாள் வந்துட்டா அப்படி மெய் மறந்து அவங்க ஆடுறதை தவிர சாமி ஆடுறவங்க எல்லாருமே நல்லா சொல்கிற கேட்டுங்க, சாமி ஆடுறவங்க எல்லாருமே அம்பாள் இருக்குன்னு அர்த்தம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மனிதருடைய உடம்பு வந்து ரொம்ப ஓரளவுக்கு பலவீனமாக தான் இருக்கும், கம்மியாக இருக்கும். இப்போ வந்து சாமிக்கு வந்து பவர் அதிகம். அந்த சாமி வந்து இவங்களோட உடம்புல இறங்கும் போது அது எப்படி அவங்க ஹேண்டில் பண்ண முடியும்?
உதாரணமாக சாமி இருக்கா இல்லையா, நீங்கள் கேட்குற கேள்வி அந்த கேள்வி தான். சாமி இருக்கா இல்லையா, இந்த உடலில் நம்ம சாமியை வைக்க முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க.
இருக்கா இல்லையா?
இன்றைக்கி இந்த முருகனுக்கு அன்றைக்கி பங்குனி உத்திரம் ஒரு அம்பாளுக்கு கூட ஒரு இருபத்தொரு அடி அகல் போடுறாங்க, இருபத்தொரு அடி அகல் போடுறாங்க. அதேமாதிரி நம்ம கையில் ஒரு சின்ன ஒரு ஆணி குத்துன்னு செப்டிக் ஆயிடுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருள், இரும்பு பொருளோ ஒரு ஸ்டீல் பொருளோ நம்ம உடம்புல அரை மணி நேரத்தில் இருந்து ஒரு மணி நேரத்தில் இருந்தால் செப்டிக் ஆயிருன்றாங்க. அந்த ஓட்டை மறையாது, அதில் இருக்கும் தையல் போடணும், எல்லாம் பண்ணுறீங்க. இது கலகலமாக பண்ணிக்கிட்டு இருக்க தானே. அதே நம்ம சாமியே இல்லைன்னு சொல்லிட்டு இதெல்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். சாமி இருக்குன்னு சொல்லி அகல் போடுறாங்க. எத்தனை அடி அகல் போடுறாங்க? இருபத்தொரு அடி அகல் போடுறாங்க. ஒரு அந்த இடத்துல paravaikaavadi எடுக்கிறாங்க. ஏன் அந்த இது அவங்களுக்கு பிடுங்க மாட்டேங்குது? ஏன் அவங்களுக்கு தையல் போடலை? இதை நீங்கள் சொல்லணும்ல.
இது அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் இல்லையா? இப்போ ஒரு காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் சின்னதாக வச்சு போடுறாங்க.
அக்பஞ்சர் ட்ரீட்மெண்ட் எப்படி?
இப்போ அந்த இப்போது
சின்னதாக அக்பஞ்சர் ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, அங்கங்கே ஊசி குத்துவாங்க. அக்பஞ்சர்னா என்ன?
அதான் சாமி, இப்போது நார்மலாக முதுகில் நீங்கள் முதுகில் வந்து அந்த அழகு குத்துறீங்க, வாயில் குத்துறீங்க, நாக்கில் குத்துறீங்க.
தமிழ் மொ
ஸோ அதே விஷயத்த நம்ம குடலில் குத்த முடியுமா?
அதுதான் அது கேள்விங்கய்யா.
அதுதான் என்னோட கேள்வியாக இருக்குது.
இப்போ வாயில் குத்துறோம் அக்பஞ்சர்னு சொல்கிறீங்க, ஒரு ஒரு இஞ்சி ஊசி எடுத்து குத்துறாங்க.
ம்
அக்பஞ்சரில் பன்னெண்டு அடி ஊசியை குத்துறாங்களா?
இல்லை, அதுவும் அந்த காலத்துலலாம் விஷயம் தானே.
இல்லை இல்லை, அக்பஞ்சர் பன்னெண்டு அடி அகத்தில் அகலில் குத்தி எடுக்கிறாங்களா?
இது ஒரு science தானே சாமி.
science எப்படி ஆகும்? நம்ம பல்லு வந்து பார்த்திங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு பத்து கிலோ வெயிட் தராது.
ம்
நம்ம பல்லு பத்து கிலோ வெயிட் தராது, பல்லு திருப்பி முளைக்காது. இந்த சதம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒரு ஆயுதம் குத்துனோம்னா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே அந்த ஆயுதத்தை எடுக்கலாம், அந்த அரை கிழிஞ்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் பன்னெண்டு அடி அகல் குத்துறாங்க, அதை தூக்கி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆடி வராங்க, ஒரு பத்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் ஆடி வராங்க. அந்த ஆடி வரும்போது அந்த குத்துற அகல் மேலே கீழே போய் வருமா வராதா?
வரும், கண்டிப்பாக வரும்,
இடிப்பாங்களா இடிக்க மாட்டாங்களா?
இடிக்கும்.
அப்போ நம்ம போட்டிருக்க ஓட்டை ஒரு இஞ்சி போட்டிருக்கிறோம், அது பிறகு ரெண்டு இஞ்சி மூணு இஞ்சி ஆகும், அப்புறம் இருக்கும். அப்புறம் எப்படி மறுநாள் ஒத்து ஒத்துக்கிறது? தையலே போடாமல் ஏன் ஒட்டுது?
இப்போது இந்த இடத்துல எலும்புன்றது ஒன்றும் இல்லை, சதைன்றது ஒன்று தானே இருக்குது. இப்போ கையிலையோ கால்லையோ கிழிச்சா சொல்லுங்கள்.
அகலமாக போயிட்டு தானே இருக்கணும். இல்லை அகலமாக தானே போயிட்டு இருக்கணும்.
அதான் சாமி, இப்போ வாயில் பண்ணுற ஒரு விஷயத்த நீங்கள் வயிற்றுல பண்ண முடியாதுல்ல.
அது ஏன் இப்படி சொல்கிறீங்க? இந்த மருதவீரன் கேள்விப்பட்டீங்களா?
பட்டிருக்கேன், சொல்லுங்கள்.
மருதவீரன் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தாம்பரத்தில் மருதவீரன் கும்பிட்றாங்க.
ம். ஓகே.
அவங்க வந்து கத்தியை பதந்திட்டுறாங்க, இந்த இடுப்பில் சொருகி விடுறாங்க, உடனோடு வால் வேறு வச்சுருக்காராம்.
ம்.
இந்த முதுகில் வந்து பார்த்திங்கன்னா பெரம்பை சொருகி விடுறாங்க, பெரம்பு வளைக்கிறாங்க. அதாவது ஒரு நீங்கள் அக்குபஞ்சர்னு சொல்கிறீங்க, சயின்டிஸ்ட்னு சொல்கிறீங்க, அந்த அக்குபஞ்சரில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு தான் குத்துறாங்க. முதுகுள்ளே வந்து வெள்ளிப்பெரம்பு வந்து பார்த்திங்கன்னா நாலரை இன்ச்சு உள்ளே இறக்கிறாங்க. அதேமாதிரி ரெண்டு முதுகுள்ளே இறக்கிறாங்க. இந்த கத்தியை எடுத்து என்ன பண்ணுறாங்க, நல்லா பதமான கத்தியை தீட்டுறாங்க. குடலில் குத்துமான்னு கேட்குறீங்க, இப்படி குத்தி இந்த பக்கம் ஒரு கத்தி குத்துறாங்க, இந்த பக்கம் ஒரு கத்தி குத்துறாங்க. அவர் ஆடி வரும்போது அந்த கதமான கத்தி அறுக்கணுமா வேணாமா? அறுத்து கிளியணும்ல, கிழிஞ்ச ரத்தம் போகுமா போவாதா?
ஓ.
அங்கேயே ரத்தம் வரல. அதாவது முழு நம்பிக்கையோட அந்த மருதவீரன் உடலில் இருக்கிறாங்க, அந்த சாமி இருக்குது, அந்த கருப்பே இருக்குது.
இப்போ ஒரு வேளை குத்தும் போது செத்து போயிடுறாங்க சாமி, அப்போ என்ன பண்ண முடியும்?
ஆ
இதுவரை இறந்ததே இல்லைன்ற ஒரு விஷயம்லாம் கிடையவே கிடையாது. இறந்ததுக்கு ஹிஸ்ட்ரி இருக்குது. நிறைய பேர் இறந்துருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது சாப்பிடாம இருந்து நிறைய பெண்கள் வந்து நான் விரதம் இருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாஸ்டிங் இருக்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் செத்து போயிருக்காங்க. இப்படி விஷயம் ஏன் கடவுள் காப்பாற்றலைன்றதான் என்னோட கேள்வியாக இருக்குது.
அதாவதுங்கய்யா நல்லா கேள்வியா, இந்த அகல் போட்டிருக்காங்கல்ல, பன்னெண்டு அடி அகல் பாஞ்சு அகல் போடுறாங்க.
ம் ம்
இந்த உடலில் கத்தி போடுறவங்க இருக்கிறாங்க. இந்த கத்தி போட்டவங்க எத்தனை பேர் இறந்துருக்கிறாங்க? இந்த அகல் போடுறவங்க எத்தனை பேர் இறந்துருக்கிறாங்க? கவர்மெண்ட்டே தடை பண்ணிருக்கும்ல, இந்த அகல் போடுறது இறந்துட்டாங்கன்னா கவர்மெண்ட் தடை பண்ணுமா பண்ணாதான்? இந்த கத்தி கத்தி வந்து சொல்லியிருக்கிறாங்க, உடம்புல சொல்லியிருக்கிறாங்க.
பண்ணுங்க,
அப்போ அந்த ச கத்தி சொருகும் போது அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா கவர்மெண்ட் தடை பண்ணுமா பண்ணலையா?
பண்ணியிருக்கோம்.
ஏன் பண்ணாமல் இருக்கிறாங்க?
அதுதான் கேள்வியாகவே இருக்குது.
இல்லை, இப்போ அப்படி ஆயிருந்தால் தான் இப்போ அகல் போட்டு பன்னெண்டு அடி அகல் போட்டு நல்லா கேட்டுங்கய்யா, நம்ம உடல் வந்து முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ரெண்டு கிலோ தான் தாங்குமா வெயிட்டு, அதுக்கு மேலே தாளாதான். அதேமாதிரி அரை மணி நேரம் தான் உடலில் வந்து இரும்பு இருக்கணுமா, மிஞ்சி போனால் ரெண்டு மணி நேரம் நாலு மணி நேரம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே பன்னெண்டு அடி இரும்பு போட்டு சூளத்தை போட்டு, சூளம் இரும்பு தானே உங்கள் பாஷையில் சொன்னால், அது சூளம் கிடையாது, வேலு கிடையாது.
வேலு
உங்கள் பாஷையில் கேள்வி கேட்குற சொன்னால் அது வந்து வெறும் இரும்பு தான். இரும்பை பன்னெண்டு மணி நேரம் நீங்கள் போட்டிருக்க முடியுமா?
போட்டிருக்க முடியாது.
ஏன்? அப்போ எப்படி சக்தி வருது? கடவுள் இருக்கிறான்ல, கடவுளை நேரில் பார்க்கணும் அப்படின்னா இதுதான் சாட்சி. இப்போ paravaikaavadi பார்த்துருப்பீங்க, ஒரு ஆள் தூங்கிட்டு வருவாங்க, மூணு பேர் தூங்கிட்டு வராங்க. இப்போ அஞ்சு பேர் நம்ம பழனி மலை முறையில் அஞ்சு பேர் paravaikaavadi ஒரு எடுத்தாங்க. அதை என்ன பண்ணுறாங்க இன்றைக்கி இன்டர்நெட் காலம், இந்த அஞ்சு பேர் அதை எப்படி தாங்குது? அஞ்சு பேர் தொங்குதாங்களே, எப்படி தாங்குறாங்க? எல்லாம் கயிறு வச்சுருக்காங்க ரெண்டு. அதேமாதிரி ஒருத்தர் எடுத்து பார்த்தாராம், நாங்கள் எடுத்து பார்க்குறோம் அப்படின்னு. ஆனால் சதையெல்லாம் பிச்சுட்டு வந்துருச்சான். இவர் அதே இடத்துல நல்லா கேட்டுங்கய்யா, இப்போ paravaikaavadi எடுக்கிறவங்க சாமி இருக்கா இல்லையான்னு கேட்குறவங்களுக்கு அதே முருகப்பெருமாள் paravaikaavadi எடுக்கிறதுல பழனியில் நாலு பேர் அஞ்சு பேர் காவடி எடுக்கிறாங்க. அதே இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொக்கியில் தொங்கிட்டு வராங்க. அதே என்ன, நான் paravaikaavadi நான் எடுக்கிறேன் பாரு, இப்படி தான் சாமி இருக்கும் அப்படின்னு எடுக்கிறாங்க. எடுக்கும்போது ஏன் சதை பிக்குது?
ஏன்
கரெக்டாக குத்துறதுக்கு நீங்கள் உதவி பண்ணல, அதான் விஷயம்
கத்துறது எப்படி உதவி பண்ணலை? அஞ்சு பேர் ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, அஞ்சு பேர் அந்த இடத்துல தொங்குறவன், paravaikaavadi எடுத்து தொங்குறவனுக்கும் ஒரே ஆளு கீழே நான் முருகனை இப்படி இருக்கேன், முருகன் இல்லை நான் தான் எடுக்கிறேன் பாரு அப்படி எடுத்ததுக்கு அந்த எப்படி சதை பிச்சது? அதுக்கு பிறகு எப்படி முருகனை வணங்குறோம்?
சாமி. இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் தானே எல்லாமே. ஃபஸ்ட் டைம் ஆப்ரேஷன் பண்ணுறவனுக்கும் பல தடவை ஆப்ரேஷன் பண்ணிட்டு ஆப்ரேஷன் பண்ணுறவனுக்கும் நிறைய விஷயங்கள் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல.
ஆ
அந்த மாதிரி தானே இப்போ நீங்கள் சொல்கிற விஷயம் அது.
அதாவதுங்கய்யா, முழு நம்பிக்கை. அந்த பதினாறு கொக்கி போட்டு அந்த இடத்துல தொங்குறவனுக்கு முருகப்பெருமாள் இருக்கார், முருகனுக்கு தான் காவடி அகல் குத்தி வைக்கிறோம், முருகப்பெருமாள்னு சேர்ந்து செய்கிறான்.
ம் ம்
அது வந்து அவனுக்கு தெரியாது முருகன் இருக்கானா இல்லைன்னு, நேரில் கூட பார்த்ததில்லை. ஆனால் முருகன் இருக்கிறான் அப்படின்னு செய்கிறான். இவன் என்ன பண்ணுறான், சாமி இல்லை நம்ம உடம்பு தாங்குமே அப்படின்னு தாங்குறியான். ஒரு மணி நேரம் நிற்க முடியல.
இப்போ நம்பிக்கை தான், நம்பிக்கை இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அந்த விஷயத்த பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க.
நம்பிக்கை இல்லை. மு முழு நம்பிக்கை இருந்தால் கடவுள் காட்சி கொடுப்பான்.
கடவுள் நம்பிக்கை கண்டிப்பாக.
இந்த அங்கே இப்போ தொங்குச்சு பாருங்க, வய தொங்குச்சுல இப்போ அஞ்சு பேர் குத்தி அஞ்சு பேருக்கு தொங்கலை, அஞ்சு பேர் அந்த paravaikaavadi சமர்ப்பணம் பண்ணிருக்கிறாங்க, முருகப்பெருமாள் கொடுத்துக்கிறாங்க. அதே ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் நாங்கள் போய் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஏன் கொடுக்கல, ஏன் வந்துக்கிருச்சு? அவர் நம்பிக்கை வச்சுருப்பார்ல. அப்போ யாரோட நம்பிக்கை? முழு நம்பிக்கை. இந்த காவடியை கொண்டு போய் paravaikaavadiயை செலுத்துவோம், உலகம் ஃபுல்லாக பார்க்கணுன்றாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, தான் தான் பெரியாள், இதெல்லாம் போய் அந்த உலகம் ஃபுல்லாக பாரம்பரியமாக கும்பிட்டு வந்தவங்கள சாமி இல்லைன்னு சொல்கிறவன் அதை குத்துறியான். ஆனால் அவனால் அரை மணி நேரம் வர முடியல, அவனையும் கும்பிட்ற வைக்கிறான்ல கையால், ஐயா வலிக்குதியா கடவுளே காப்பாற்று அப்படி முருகப்பெருமாளை கும்பிட்டுறாங்கல்ல. அப்போ சாமி இருக்கான், முருகன் இருக்கானா இல்லையா? அந்த அம்பாள் இருக்காங்களா இல்லையா? இப்போ மலேசியாவில் எடுத்துங்க, அங்கே இருக்கிற muslim தான், christian தான். மலேசியாவில் எத்தனை பேர் காவடி கொடுக்குறாங்க, எத்தனை பேர் அகல் கொடுக்குறாங்க, உலகம் ஃபுல்லாக. நம்ம தமிழ்நாட்டையும் உடனே குறை சொல்லிடலாம், இந்து மதத்தையும் குறை சொல்லிடுறோம். இப்போ அங்கே மலேசியாலையும் சிங்கப்பூர்லேயும் அங்கே இருக்கிற முருக பக்தர் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எத்தனை மதத்துக்காரர் இருக்கிறாங்க, எல்லாம் அகல் போடுறாங்க, காவடி போடுறாங்க. ஏன் வாயில் கத்தி போட்டிருக்கிறாங்க? நீங்கள் பார்த்துருப்பீங்களா, பார்க்கலையா? அப்போ சாமி இருக்கா இல்லையா? இப்போ நீங்கள் சொல்கிறதுக்கு கேட்குறோம், இதெல்லாம் ஒட்டிக்கிறோம் அப்படின்றீங்க. ஒரு கத்தியை வாயில் போட்டு போகிறான் முருகனுக்கு. அந்த நம்ம அந்த பத்து மலை முருகனை இறங்க இறங்கணும், ஏன் ஒன்றும் ஆகலை? கந்த கடவுள் சொந்த கடவுள்னுவாங்க, சித்தர்லேயே முதல் சித்தர் சிவன் சொல்லுவாங்க. முழு நம்பிக்கை. நம்ம இந்து மதத்தில் ஒரு காவடி எடுத்தாலும் சரிங்க, ஒரு அகுல் குத்துனாலும் சரி, உடம்புல சாமி இறங்கினாலும் சரி, சாமி ஆட்டம் ஆடினாலும் சரிங்க, அவங்க வந்து அந்த முழு நம்பிக்கை இருக்குது. சாமி இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு நல்லா கேட்டுங்க, சாமி இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு அவர் இருக்க மாட்டார். அதே சாமி இருக்குது அப்படின்னா தான் தன் உடம்புல ஆடி காட்டுவாராம். இப்படி தான்டா கருப்பையா இருப்பியான், இப்படி தான்டா பா பத்திராளி இருப்பா, இப்படி தான் மாரியம்மா இருப்பா அப்படின்னு. நல்லா கேட்டுங்க, ஒரு பொன் பிள்ளை சாமி ஆடுது, சாமியை பற்றியே தெரியாது. ஆனால் அந்த பிள்ளை சாமி ஆடும்போது அம்பாள் கையில் கத்தி வச்சுருப்பா பாருங்க, அப்படி ஆடுது. அந்த அம்பாள் கண்ணு மிரட்டுற மாதிரி மிரட்டுது, அந்த அம்பாள் நாக்கு தூத்துற மாதிரி தூத்துறாங்க. அப்படியே இதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஆனந்தமாக சிரிச்சுக்கிட்டு ஒரு பார்வை, கடக்கண் பார்வை பார்க்குதுல்ல, இது எப்படி அந்த பொண்ணுக்கு அத்தனை இது வருது?
இது அம்பாள் இருக்கிறனால தானே. அம்பாள் இருக்குன்னு முழுமையாக நம்புனீங்கன்னா சாமியார் எல்லாமே அம்பாள் தான். சாமியார் ஆண்கள் ஃபுல்லாக எல்லாம் கருப்பந்தேன். சிவாய நம.
நன்றி சாமி.
நன்றியா.